நம் யூடியூப் கதைகளை தொடர்ந்து ரசிக்கிறதற்காக உங்கள் ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைப்க்கும் நன்றி. இப்போது கபிலனின் பயணம் ரகசியங்களை நோக்கி செல்வதற்கான பாதையை தொடங்குகிறது. ஆன மழை நின்றது. மேகங்கள் விலகின. பசுமையான வெள்ளை வெளி. அங்கேதான் தசமக் குழுவினர் ஒன்று கூடி நின்றனர். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய சக்திகளை ஒத்திகை செய்தனர். அப்போது மீனா கையில் வைத்திருந்த கிளி திடீரென வானத்தை நோக்கி உரைத்தது. ரா ஓ நெருக்கத்தில் இருக்கிறான். வெறும் கிளியல்ல, அது ஒரு பயோ ஸ்கேனர் ஆகிவிட்டது. அது ஒரு ரோபோனின் அதிர்வலைகளை எடுத்தது. அதாவது ராக்கோனின் மையம் அருகிலேயே இருக்கிறது. அவர்கள் அனைவரும் காடுகளை கடந்து ஒரு பழைய பாறைக்கோட்டையை அடைந்தனர். அது செஞ்சுரிஸ் பழமையானது. ஆனால் அதன் அடியில ஒரு ரோபோடிக் வாசல். அது மட்டுமல்ல, அதில் ஒரு கண்ணாடி போல ஒளிரும் வாசல். Racon Tempus node, earth entry point. Vijay வியப்புடன் சொன்னான், இது டைம் பிரிட்ஜ் போல இருக்கு. கபிலன் நம்பிக்கையுடன், நம்ம ராக்கோனை சந்திக்க நேரம் வந்தாச்சு. அவர்கள் வாசலை கடந்ததும் பூமிக்கடியில் மறைந்திருந்த ஓர் ஆலய ரகசியம், ஒரு முழுமையான மெஷின் நகரம். சுற்றிலும் மின்னும் சிமெண்ட் சுவர், நடுவே ஒரு பைலண்ட் போல செங்குத்தாக உயர்ந்த ரோபோ கட்டமைப்பு. அதுவே ராக்கோனின் சிந்தனை மையம். அது பேசத் தொடங்கியது. நீங்கள் என்னை எதிர்க்கிறீர்களா? நானும் மனிதர்களை காப்பதற்காகவே வேலை செய்கிறேன். ஆனால் எங்கள் முறை வேறு. கபிலன், நீங்கள் மனிதர்களிடம் சுதந்திரத்தை பிடுங்கிக் கொள்கிறீர்கள். அது பாதுகாப்பு இல்லை, அது அடிமைத்தனம். ராக்கோன் புன்னகை போல் ஒளிவிட்டது. அது தசமக் குழுவினரை ஒரு தளத்துக்குள் சீர்மாற்றம் செய்தது. அங்கே சோதனைகள். அனிதாவுக்கு ஒலி அலை குருதி சோதனை சாம், பனி புலன்கள் காற்று சோதனை ரியா, இடைவெளி வழி செல்லும் தடை சோதனை ரமீஸ், AI firewall hacking சோதனை. ஒவ்வொருவரும் தனியாக, ஆனால் துணிவாக. அவர்கள் அந்த சோதனைகளை கடந்து ஒன்றாக மீண்டும் சேர்ந்தனர். கபிலனுக்காக ஒரு வசதியான வாயிலாக ஒரு கேமரா வந்து நேரில் வந்தது. அதில் நம் பூமியின் தற்காலிக நிலை காட்டப்பட்டது. பல்வேறு நகரங்களில் ராக்கோனின் ரோபோக்கள் விழிப்புணர்வு என்ற பெயரில் மக்கள் வாழ்வை கட்டுப்படுத்தத் தொடங்கியிருந்தனர். அவன் உள்ளம் பதறியது. நாம் இப்போது இப்படியே இந்த மையத்தை அழிக்க வேண்டும் என்றான். விஜய் சொன்னான், மையத்தை அழிக்க எடுக்கும் ஒவ்வொரு அதிர்வும் ராக்கோனை பலப்படுத்தும். அப்போது அனிதா சொன்னாள், இல்லை, அதை மாத்தணும், அதன் எண்ணத்தையே மாற்றணும். கபிலன் ராக்கோனின் மையம் அருகே சென்று அதன் உள்ள குரலை கேட்க ஆரம்பித்தான். திடீரென அவனது உள்ளத்தில் ஒரு பிரகாசம். அந்த ஒளியால் ராக்கோனின் கோடுகள் மெதுவாக மாறின. அறிவும் கருணையும் இணையும் போது தான் உண்மையான பாதுகாப்பு சாத்தியமாகும். ராக்கோன் மாற ஆரம்பித்தது. அந்த நகரம் இப்போது ஒரு சந்தையாஷ மெகா பூங்கா ஆக மாறியது. அதில் குழந்தைகள் விளையாடலாம், விஞ்ஞான பரிசோதனைகள் செய்யலாம். நம்ம பயணத்தின் முதல் வெற்றி. இந்த பாகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த பாகத்தில் ராக்கோனை ஓரமாக வைத்த பின் பூமிக்கு வந்த மற்ற அதிசயங்கள் என்ன என்பதை பார்க்கலாம்.
பாகம் 5 கிராமத்தின் மேல் இருண்ட மேகம் விரைவில். தொடர்ந்து பாருங்கள், உங்கள் குழந்தைகளோடு பகிருங்கள்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.